அபி, சுபி, எங்க மக்களே இருக்கிறியா?
ஏம்மா பத்து, உன் பிள்ளைகளையா தேடிட்டு இருக்கா?
ஆமா பெரியம்மா, என் பிள்ளைகளை தான் தேடிட்டு இருக்கேன். இங்கதான் நின்று விளையாடிட்டு இருந்த மாதிரி இருந்து ஆளோட காணையில.
அக்கா, உங்க பிள்ளைகளா பயங்கரமான ஆளு அக்கா.
என்னம்மா ஏன் இப்படி சொல்லியா?
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு போனை எடுத்து குசு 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 குசுன்னு ஒரே போனு கேட்டீங்களாக்கா. நான் என் கண்ணால கண்டேன். இந்த காலத்துல எல்லா பிள்ளைகள் கையிலயும் ரெண்டு போனு மூணு போனு வச்சுக்கிட்டு தான் பேசிட்டு இருக்குது. ஆனா கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கணும் கேட்டியா பத்து.
ஆமா, எங்க பெரியம்மா கேட்காவ எல்லாரும் ஒரு போன் கிடைச்சா இருபத்தி நாலு மணி நேரமும் அதை தான் பார்த்துட்டு இருக்காவ. அப்படி அதுல என்னதுதான் பாப்பாவுன்னு ஒண்ணுமே தெரியல.
அக்கா இப்படிதான் பாத்துக்கிடுங்க. என்ன நிக்குல கிழவி, இந்த கிழவிக்க பியாரேன் அவனுக்கு பொண்டாட்டி இந்த கலையரசி பிள்ளை இருக்கு பத்தியலா, அதுகிட்ட எப்பவும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பானா. கடைசியில எங்க கொண்டு வந்து விட்டான் பாத்தியலாக்கா. இது போல ஆவீரம் பார்த்துக்கிடுங்க. அக்கா நான் நாட்டு நடப்பத்தாங்க்கா சொல்லியே, ஒவ்வொரு இடத்துள்ளையும் இந்த பிள்ளைகளு சுண்டி விட்டா ரத்தம் வந்துடும். அந்த மாதிரி கிளி பிள்ளை போல ஒவ்வொருத்தரும் பாலும் தியானம் பழமும் கொடுத்து பிள்ளைகளை அழகா வளர்த்து வச்சிருப்பாங்க. எங்க இருந்து தான் வருவானோளோ அம்மா தெரியல. ஏ அம்மா, ஒரே நாள்ல பிள்ளைகளை தூக்கிட்டு போயிரியாவக்கா. அப்படி இந்த போனில் என்ன இருக்கோ மாயமோ மந்திரமோ ஒன்றும் தெரியல பார்த்துடுங்க. நம்ம பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை இல்லக்கா. நான் சும்மா சொன்னேன், ஏன் வாய் வேற சும்மா இருக்காது பத்தியலா. என்னத்தையாவது சொல்லிட்டு கடைசியில் எனக்கு தான் வம்பாயிரம் பார்த்துக்கிடுங்க. சரி கவனமாக இருந்துக்கிடுங்க. நான் சொல்லதை சொல்லிட்டேன் அவ்வளோதான். நான் உங்கள் அம்மாவா வாரா. நான் சொன்னேன்னு சொல்லாதுங்க. போர்டில் யார்ட்டி யாரு கூட இவ்வளோ நேரம் இருந்து கதை விட்டான்னு கேளுங்க. அப்படியே தெரியாதது மாதிரி போயிடுறேன். அம்மா எங்கம்மா போனியா? உங்க அம்மா அந்த நேரத்துல இருந்தே தேடிட்டு கிடக்காமா. அண்ணா இருக்கியா பேரு என்னன்னு கேட்டுருப்போ. சின்ன பொண்ணு எப்ப வந்தா சின்ன பொண்ணு?
நான் வாரது இருக்கட்டு, பத்த கால்ட்ட என்ன பேசிட்டு இருந்தியா?
ஆ பாக்க இடம் எல்லாம் பச்சை பச்சையா சுத்தி சுத்தி நல்ல அழகான தேயிலை தோட்டமா இருக்குவே. ஏம்மா நான் கூட இங்க நல்ல தேயிலை தூள் கிடைச்சுனா வாங்கிட்டு போலான்னு இருக்கேன். கிடைச்சா வாங்கிதாம்மா சின்ன பொண்ணு. ஆஹா எவ்வளோ அழகா பாயிண்ட் எடுத்து கொடுக்குறிய. அதை எதுக்கு நம்ம கடையில போய் வாங்கணும்?
அதுக்கு என்ன, இங்க நிறைய தேயிலை கம்பெனி இருக்குல்ல, அங்க இருந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபிளேவர்ல நல்லா அழகா வாங்கிட்டு போலாம்.
அதான் சுத்தி சுத்தி கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் டீ எஸ்டேட் இருக்குல்ல, அப்படியே பேக்கை கொண்டு போகணும். அஞ்சாறு இலையில படபட படபடன்னு இந்த மருதோணி இலையை பறிப்போம் பத்தியா, அது போல பறிச்சு உள்ளாடி கவர் வச்சிருக்கோம்ல, அதுக்குள்ள வச்சு நைஸா பேக் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயிடணும். வீட்டில் போய் அதை அழகா காய போட்டு பொடிச்சு வச்சுட்டா தேயிலை தானே. இதை ஒருக்கா என்னத்துக்கு போய் கடையில வாங்கிக்கிட்டு.
என்ன
என்ன குட் ஐடியா. பிறவி குணத்தை பியாய்க்கு கொடுத்தாலும் தீராதுன்னு சொல்லுவாங்களா, அது உங்க விஷயத்துல கரெக்டா இருக்குது. ஆமா, போகும்போது எந்த பேக்கு கொண்டு போவியா? ஹேண்ட் பேக்கா?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சில்லியா யோசிக்கியா?
ஆ அப்புறம்
பாரு நம்ம போற இடம்லாம் இந்த உருட்டிக்கிட்டே கொண்டு வந்து பத்தியா சூட்கேஸு, அதை கொண்டு போகணும் பாத்துக்க. அப்படியே இடத்த சுத்தி பார்த்த மாதிரி படபட படபடன்னுக்கிட்டு அஞ்சாறு பறிச்சு படபடா போடணும்.
ஏம்மா இப்படி திருட்டுத்தனம் பண்ணுனாக்கி மரத்துல கெட்டி வச்சிருவாவ.
அம்மா என்ன ஆளு காண இடத்துல வச்சா பறிக்கும், இல்ல ஒரே இடத்துல பறிக்குமா? போற இடம் எல்லாம் அஞ்சாறு அஞ்சாறு பறிச்சு வச்சு கொண்டு போவோன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்புறம் நம்ம அந்த கொடைக்கானலுக்கெல்லாம் டூரு போயிட்டு போகும்போது இந்த ஊட்டி பூ வாங்கிட்டு வந்தியலா இல்லை தேயிலை வாங்கிட்டு வந்தியலான்னு நிறைய பேர் கேட்பாவ. கேட்க வீலுக்கு ஒரு ஐம்பதோ நூறோ வாங்கிட்டு எழு போல கொடுக்கலாம் பத்தியலாக்கா. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு எதையாவது உருப்படியா கொண்டு போகணும்ல.
நாலு முடி ஃப்ளைட் ஏறி போனாலும் பரம்பரை புத்தி மாறாது போல்க.
என்ன சின்ன பொண்ணு? ஏ இவள நீ பொண்ணா பிறந்தவ தானே? பச்சை பிள்ளையில பக்கத்துல வச்சுக்கிட்டு களவாணித்தனம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. நான் இப்ப என்ன சொல்லிட்டேன் அப்படி? என்ன பொண்ணு, நான் என்ன தப்பாவா சொல்லிட்டேன்? ஆகா, எல்லா ஆளும் நம்ம பக்கம் திரும்பிட்டாளுல. இந்த இதை எப்படியாவது திசை திருப்பி விட்டுறோம். எக்கா உங்க மோ வந்திருக்கா பாருங்கக்கா. அந்த போன் மேட்ரு போன் மேட்ரு.
ஏடி எங்கட்டி போனா? ஆ உன அக்கா எங்கட்டி?
பத்து பதுக்க கேளுமா.
எம்மா எங்க போனே? இந்த வெளியே தானே நின்னேன்.
அக்கா அந்த போன்ல யாருக்கிட்ட பேசினான்னு கேளுங்கக்கா. தள்ளு சின்ன பொண்ணு, அப்பவே ஓர வஞ்சின்னு எனக்காண்டு வெளியே காத்துட்டு நிக்கா பத்துக்க. என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
அக்கா இப்ப என்ன? ஆ
நீ சும்மா இரு சின்ன பொண்ணு. ஆ இருக்க ஆத்திரத்துல
என்ன நாலு முடி இப்ப என்னதை ஏத்தி விட்டுட்டுன்னு இப்படி உங்க மோல்ட்ட கோவத்துல நிக்கிறிய?
இருபத்தி நாலு மணி நேரமும் போனும் கையுமா தெரியா சின்ன பொண்ணு. ஒரு வார்த்தை சொல்ல வச்சு கேப்பில்ல.
ஆமா, இவ்வளவு நாளா நீங்க பொறுப்பா தானே இருந்திய, இப்ப எதுக்கு இந்த பருப்பு ஒழுங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு உங்க பெத்த பிள்ளைய சந்தேகப்படுறிய?
நான் உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லாம நின்னுட்டு இருக்கா. சொல்லிட்டி யார்கிட்ட பேசிட்டு இருந்தா இவ்வளவு நேரமா? அம்மா வாய மூடு, நான் பேசுன நீ கண்டியா? ஆமாட்டி கண்டேன். என்ன இப்போ சொல்லு, யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
என் ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசிட்டு இருந்தா. இப்ப என்னக்கா?
என்ன சொல்ல சின்ன பொண்ணு, எனக்கு ஒண்ணும் புரியல.
எங்க ஃப்ரெண்டு இந்த கொடைக்கானல்ல ஆளுகளெல்லாம் சுத்தி காட்டிட்டு இருக்கக்கூடிய டூரிஸ்ட் கைடா இருக்கியா. அவளுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நாங்க இன்னைக்கு வாரோன்னுட்டு. வந்ததை நான் கால் பண்ணேன், அவ ரொம்ப பிஸியா இருந்தா போல இருக்கு. ஏன்னா திடீர்னுட்டு உள்ள வேலை ஆயிட்டு. அந்த நேரம் ஏன் போன அந்த பிள்ளைகள்ட்ட கொடுத்துட்டு போனேன், ஏம்மா ஃபோன் வந்தாக்கி இந்த ஹோட்டல் பேரெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள போனேன். சுபி சொல்லிட்டேம்மா.
சின்ன பொண்ணு
என்ன மக்களே சொல்லு.
இந்த அஞ்சலி மரியானிட்டு ஒரு ஆண்டி ஃபோன் பண்ணாங்களா, அவங்க இப்போ பத்து நிமிஷத்துல இங்க வந்துருவாங்களாம். எல்லாரையும் கிளம்பி நிக்க சொன்னாவ.
அஞ்சலி மரியா கிட்ட பேசக்கு இவ்வளோ நேரமா? ஏன் மக்களே?
இங்க கொஞ்சம் சிக்னல் வீக்கா இருந்தா அதான் நாங்க கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போய் ஃபோன் பேசிட்டு வரோம்.
சரி மக்களே, எடுக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் எடுத்துடுங்க. நமக்கு இனி இடம் எல்லாம் சுத்தி பார்க்க போவோம்.
சரி அத்த போவோம்.
அந்த நாலு முடியெல்லாம் ஒரு ஆளா அவ பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க இப்படி சந்தேகப்படுறீங்களா இந்த பிள்ளைகளை?
என்னதான் இருந்தாலும் மனசு கடந்து கதங்கதான்னு அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு பாத்துக்க.
மேல் நம்ம பிள்ளைகளை சந்தேகப்படாதுங்கக்கா. எது உண்டுனால வந்து சொல்லுது பத்தியலா, அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்க சந்தேகப்படாதீங்க. எதுனால கேளுங்க.
சரி சின்ன பொண்ணு, தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிரு சின்ன பொண்ணு.
ஆ சரி, சீக்கிரம் கிளம்புங்க போவோம்.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு வரலையா?
என்னக்கா? வாரங்க்கா, போங்க போய் கார்ல உட்காருங்க.
ஆளுபடி போயிட்டாளா?
ஆமா, அவ இப்பந்தான் போறா. அம்மா என்னையும் கையோட கூட்டிட்டு போயிருமா.
சரி வாங்க போவோம்.
ஏம்மா நான் இவ கூட போறேன், சீக்கிரமா வந்துருங்கம்மா. என்ன
சரி, இந்த நாங்களும் கிளம்பியாச்சு போவோம்.
சின்ன பொண்ணு, இந்த அஞ்சலி மரியான்னு சொன்னி, அது யாரு சின்ன பொண்ணு?
அது இந்த ஊர்ல உள்ள டூரிஸ்டுக்கா என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? அவளுக்கு எந்த ஊரு?
எந்த ஊருன்னு எப்படிக்கா தெரியும்? இதுக்கு முன்னாடி நான் இங்கே டூருக்கு வந்தப்போ பழக்கம்.
பாட்டி தெரியா சின்ன பொண்ணு?
ஆமா, அஞ்சலி மரியாவுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு இந்த பேரை கேட்டோம்னா அப்படி அதிர்ச்சியாறீங்க, சந்தோஷப்படுறீங்க?
இல்ல சின்ன பொண்ணு, சும்மாதான். ஆள் யாருன்னு பார்க்கணும். யார் புதுசா இருக்குல்ல அஞ்சலி மரியான்னு, அதான் அந்த ஆள் யாருன்னு பாக்குறதுக்கு.
சரிக்கா போவோம்.
கடவுளே, அந்த அஞ்சலி யாரு? நான் தேடிட்டு இருக்க அஞ்சலி மரியாவும் சின்ன பொண்ணு சொல்லி அஞ்சலி மரியாவும் ஒண்ணுதானா? பல நாள் கேள்விக்கு விடை கூறு ஆண்டவா.
என்னாச்சு வீடுக்கு? அஞ்சலி மரியாங்கிற பேரை கேட்டோம்னா அப்படியே அதிர்ச்சியாகி போறாவ. கண்டுபிடிப்போம். காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவை திறந்தாய், காற்றே உன் பெயரை கேட்டேன் காதல் என்றாய். நேற்று நீ எங்கே இருந்தாய், காற்றே நீ சொல்வாய் என்றேன், சுவாசத்தில் இருந்ததாக சொல்லி சென்றாய். துள்ளி வரும் காற்றே துள்ளி வரும் காற்றே தாய்மொழி பேசு.
சும்மா இருங்க, பாட்டெல்லாம் பாடாதுங்க. நம்ம கூட எவ்வளவு பேர் வந்திருக்காவ, அங்க இருந்து பார்த்துக்கிட்டே நிப்பாவ, அப்புறம் ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவாவ.
ஏன் பொண்டாட்டியை பத்தி பாட்டு பாடிட்டு இருக்கேன், அதுல மத்தவங்க பார்த்து சொல்லதுக்கு என்ன இருக்கு? யாரு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தர் ஜோடி ஜோடியா எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீ தான் எதுக்கு எடுத்தாலும் விலகி விலகி போயிட்டு இருக்கா.
ரொம்ப நேரம் நம்ம தனியா இருந்தா எல்லாரும் ஒரு மாதிரி நினைப்பாங்க. வாங்க அவங்க கூட போய் சேர்ந்து இடங்களெல்லாம் சுத்தி பார்ப்போம்.
ம் சரி, பெரிய பொறுப்பாயிட்டியல. ஆ என்ன மக்கா?
உங்க பிள்ளை ஒரே அழுவ அழுதுகிட்டே இருக்கு. என்னங்க? ஆ கொண்டாமக்கா. என்ன ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு நேரமும் நாங்க எங்கெல்லாமோ கூட்டிட்டு போய் பார்த்தோம், கொண்டு போய் காட்டி கொடுத்தோம், ஒரே அழுவையா இருந்தா உங்களை கண்ட உடனே அப்படியே சிரிக்கியா.
அவன் அப்படிதான், சில நேரம் என்கிட்ட இருந்தாலே ஏதோ இந்த திருடன்ட்ட இருக்க மாதிரி அழுதுட்டு இருப்பான்.
சரி, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்க. ரொம்ப நேரமா முக்கி முக்கி இருந்தா கக்கூஸ் ஏதாவது போனானோ என்னதோ. சரி நாங்க போட்டா?
ஆ சரிம்மா, சரி வா கலை.
ஐயோ இவளா? இல்ல டூர் வந்ததுல இருந்து நீ என்கிட்ட பேசவே இல்ல. ஏம்பல உங்க அம்மா பேசக்கூடாதுன்னு சொன்னாவளோ? ஆமா, எங்க அம்மா உன்கிட்ட பேச கூடாதுன்னு தான் சொல்லி விலக்கி வச்சிருக்காவ. எங்க அம்மா நான் வந்துட்டு இருக்கேன், கொஞ்சம் மாறி போட்டி. எங்கெல்லாம் வாராவ? விஜய், லே விஜய், எங்க போயிட்டான் இவன்? தங்கச்சி, நாங்க உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோம், நீ ஏன் இப்படி இங்க வந்து தனியா நிக்கியா? ஆண்டி, நான் எங்க போனா உனக்கு என்ன? இப்படி சொல்லாதம்மா, நாங்க உங்களை எங்க எல்லாம் தேடி இருக்கோம் தெரியுமா?
இங்க பாருமா மலரு, இப்படி தனியாலாம் வரக்கூடாது. யாராவது தூக்கிட்டு போனா என்ன செய்வா? உனக்கு தான் வழி ஒண்ணுமே தெரியாதுல்ல.
அம்மா, அழாத. நாங்க உன்னை தேடி திரிஞ்சதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். நாங்க
சரி வா பிள்ளை, ஒன்றும் இல்லை, போட்டிங் போமா?
ஒண்ணும் வரல.
ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்ல, வா. உங்க அக்காளு கையை பிடிச்சிக்க. உங்க அக்காளை பிடிக்கலனாக்கி பாரு எவ்வளோ பேர் நிற்காவ. இதை யார் கூடயாவது நடந்து வந்துக்கா, இல்லைன்னா என் கூட கையை பிடிச்சிட்டு வா. இப்படி தனியாக அவனும் போகாத என்னம்மா?
ஆ சரி.
இங்க பாரு, ஒரு பெரும் பாடுபட்டாக லட்சுமி அக்காளை கூட்டிட்டு வந்திருக்கு. குறைக்கு உன்னைய காணையிலன்னு போய் நின்னோன்னு வைக்கி எங்க எல்லாரையும் இந்த தண்ணி கூட தாத்துருவாவ.
ஆமா ஆமா, செய்தாலும் செய்வாவ.
சரி, நான் இப்படி தனியா எங்கேயும் போக மாட்டேன். விஜய் வந்தானா அதான் நான் வந்தேன்.
போய் டூர் முடியாத வரை நம்ம கிட்ட எல்லாம் பேசவே மாட்டான். ஏதாவது தேவைன்னா மட்டும்தான் வருவான். அவன் எல்லாம் ஆம்பளைகள் கூட தான் சுத்திட்டு திரியான். அவனை நம்பி எங்கேயும் போவாத. பாத்தியா இப்ப விட்டுட்டு போனா அது போல ஓடிடுவான்.
சரி, இனி நான் அவனை நம்பவே மாட்டேன். வாங்க, நான் இனி உங்க கூட தான் இருப்பேன்.